கோவையில் ரோட்டரி கிளப் ஆப் சவுத் சார்பாக ஷட்டில் சவுத் அல்ட்ரா கோப்பைக்கான இறகுப்பந்து போட்டியில் ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் ரோட்டரி கிளப் ஆப் சவுத் சார்பாக மாவட்ட அளவிலான இறகுப்பந்து போட்டி நடைபெற்றது. அவினாசி சாலையில் உள்ள ஜென்னிஸ் ஹோட்டல் வளாகத்தில் போட்டி நடைபெற்றது. போட்டிகளை சவுத் சட்டில் தலைவர் வெங்கடேஷ், துணைத் தலைவர் கல்யாண்குமார் ஆகியோர் ஒருங்கிணைத்திருந்தனர். முன்னதாக நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் ரோட்டரி கிளப் சவுத் தலைவர் பாலசுப்ரமணியன், செயலாளர் பன்னீர்செல்வம் ஆகியோர் தலைமை தாங்கினர். போட்டிகளை ரோட்டரி 3201 மாவட்ட துணை ஆளுநர்கள் சென் ராமநாதன், கல்யாணகுமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். ஜிஜிஆர் தீபானா முன்னிலை வகித்தார். சவுத் சட்டில் அல்ட்ரா கோப்பைக்கான போட்டியாக நடைபெற்ற இதில் கோவை, திருப்பூர், உடுமலை, காரமடை, பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள் 80க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விளையாடினர். 50 வயதிற்குட்பட்ட மற்றும் அதற்கு மேல் என இரு பிரிவுகளில் இரட்டையர், கலப்பு பிரிவு என போட்டிகள் நடைபெற்றது. இதில் கலப்பு இரட்டையர் பிரிவில் சஞ்சய் மற்றும் கௌரி முதலிடத்தையும், ஷாருக், மோத்திகா ஆகியோர் இரண்டாம் இடத்தையும் பிடித்தனர். இதேபோல ஆண்கள் இரட்டையர் 50 வயதிற்குட்பட்ட பிரிவில் சின்னசாமி, சஞ்சய் முதலிடத்தையும், மணி, மதன் ஆகியோர் இரண்டாம் இடத்தையும் பிடித்தனர். 50 வயதிற்கு மேல் பிரிவில் குமாரவேல், நந்தகுமார் ஆகியோர் முதலிடத்தையும், செல்வம், பாலு ஆகியோர் இரண்டாம் இடத்தையும் பிடித்தனர். போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி 3201 மாவட்ட ஆளுநர் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு கலந்து கொண்டு பரிசுகள் மற்றும் கோப்பைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக லக்ஷ்மி செராமிக்ஸ் முத்துராமன், தினகரன் அன்கோ உரிமையாளர் தினகரன், சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சவுத் இந்த ஷட்டில் டோர்னமெண்ட்டை ஷட்டில் சவுத் அப்படின்னு சொல்லிட்டு 8 வருட காலமாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். இதுல வந்துட்டு ரொட்டேரியன்ஸ் கலந்துக்கிறாங்க. இந்த தடவை 42 டீமு, 84 பார்ட்டிசிபென்ட்ஸ். இந்த கேம் ரொம்ப த்ரில்லிங்கா இருந்துச்சு. இந்த விளையாட்டு ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு. இதுல பரிசு பெற்றவர்கள் எல்லாம் ரொம்ப உன்னதமாக விளையாண்டாங்க. இந்த ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சவுத் இந்த ப்ரோக்ராம் வந்து 8 வருஷம் கண்டினியூஸாக நடத்திட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம். இதில் வந்துட்டு முதல்ல வந்துட்டு நல்ல ஒரு நட்பு, ரோட்டரிக்காக ஏற்பாடு செய்யக்கூடிய ப்ராஜெக்டுகளுக்காக வேண்டிய சப்போர்ட் அண்ட் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி ப்ரோக்ராமில் வந்துட்டு அவங்க எடுத்துருவாங்க, செய்வாங்க. அவங்க செய்யக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் சொல்றதுக்கும் இது ஒரு தருணம். முக்கியமாக வந்துட்டு திருப்பூர், உடுமலைப்பேட்டை, காரமடை ஆகிய இடங்களில் இருக்கக்கூடிய ரோட்டரி கிளப்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் இந்த ப்ரோக்ராம்ல இந்த தடவை பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. 8 வருஷமா கண்டினியூஸா இந்த ப்ராஜெக்டை செஞ்சுட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம். அடுத்த வருஷமும் அதுக்கு வரக்கூடிய வருடங்களிலும் கண்டிப்பாக இன்னும் அதிகமாக லெவல்ல செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதுதான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க அவங்க கிட்ட. இந்த தடவை பாலசுப்ரமணியம் அவருடைய தலைமையில ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சவுத் உன்னதமாக நல்ல விதமாக ரோட்டரிக்காக செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல கவர்னருக்கு இந்த விழாவுக்கு வந்ததுக்கு நாங்கள் பிரசிடென்ட், செக்ரட்டரி நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் இது ஒரு ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமாக இந்த ஷட்டில் சவுத்தை நாங்கள் நடத்துகிறோம். இது ஏன் நடத்துகிறோன்னா, ஒரு செல்வபுரம் மேல்நிலை பள்ளிக்கு வந்து அந்த ஸ்கூலில் இருக்கிற குழந்தைங்க எல்லாரும் மரத்தடியில் அமர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது பார்த்தாங்கன்னா அந்த ஸ்கூலில் 800 ஸ்டூடெண்ட் இருக்காங்க. 800 ஸ்டூடெண்ட் அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு ஷெட் இல்லை. எல்லாரும் மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேண்டி நாங்கள் ஒரு உணவு கூடம், அவங்க அமர்ந்து உணவு சாப்பிடக்கூடிய உணவு கூடம் கட்டித்தர்றதுக்கு வேண்டி ஒரு ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமை எடுத்து, அது ஒரு 12 லட்சம் பட்ஜெட் இருக்கு. அந்த பட்ஜெட்டுக்கு வேண்டி நாங்கள் வந்து இதை வந்து ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமாக அந்த மேட்சை நடத்தி, ஷட்டில் சவுத் டோர்னமெண்ட்டை நடத்தி, இதில் வரக்கூடிய ஃபண்டை வச்சு நாங்கள் அந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு நல்ல உணவு கூடம் கட்டித்தரதா நாங்கள் வந்து முடிவெடுத்திருக்கிறோம். அதுக்கு தான் இந்த ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சவுத்துல இருந்து இந்த ஃபண்ட் ரைசிங் ஷட்டில் சவுத் டோர்னமெண்ட்டுங்கிறத நாங்கள் பேட்மிண்டன் டோர்னமெண்ட்டை நடத்தியிருக்கோம்.